உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கும் எங்களுக்கு கபடி மேட்ச் டைமர் கோப்பை மற்றும் நட்பு துணை அவர்களுக்கு என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. கபடி மேட்ச் செயற்கை ஆடுகளம் சிறந்த முறையில் குறைந்த விலையில் ஆடுகளம் அமைத்து தரப்படும். நட்பு துணை திருச்சி கல்லணை ரோடு, திருவளர் சேலை, Thiruvalaisolai. Phone number 9715787649.
அறிவித்த இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் உங்களுக்கு இதுவே கடைசி அறிவிப்பு. அறிவித்த இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை உதவி ஆய்வாளர்கள், உயர்துறை அதிகாரிகள் வந்துவிட்டார்கள். உடனடியாக உங்களது ஆட்டத்தை தொடங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சி மாவட்ட அணியினரும் தஞ்சாவூர் மாவட்ட அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
இன்னும் சாப்பிடல ப்ரோ. ஓகே, மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறது கொஞ்சம் டைம் ஆகும், அது வரைக்கும் நான் பேசிகிட்டு இருப்போம். ஓகே, இந்த ஃபைனல்ஸ் யார் வின் பண்ணுவா? கேட்கக்கூடாதான், இருந்தாலும் கேட்குறேன்.
Thanjavur, Poothanur, okay, Allur. ரெண்டு டீமும் கண்டிப்பாக வெறியாக தான் இருக்காங்க. இந்த டீமில் என்ன வேணால் நடக்கலாம் இந்த மேட்ச்சில்.
தம்பி, உங்களுக்கு இதுவே இறுதியான அழைப்பு. திருச்சி மாவட்ட அணியினரும் தஞ்சாவூர் மாவட்ட அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டாம். இத்தோடு மேட்ச் முடியப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் 10 நிமிடத்தில் நீங்கள் உள்ளே வரவில்லை என்றால் உங்களுக்கு மேட்ச் இதோடு முடியப்படும் என்பதை.
தம்பி சதீஷ் முடிஞ்சா அமர்நாத்
டீமு வரமாட்டேங்கிறாங்கப்பா, எல்லாரும் ஆவலாக இருக்காங்க.
சதீஷ் எல்லாரும் பாத்துக்கலாம், உள்ள வாங்க.
ஏன் சார்?
அமர்நாத்
ஏன் என்ன?
அவர்கள்.
ஓகே,
நமது
தஞ்சாவூர் டீம் வந்தாச்சு. லைவ் ஓடிட்டு இருக்கு ப்ரோ. எனக்கு இங்கே எதுவும் சிக்னல் அந்த மாதிரி ஒன்றும் இல்லையே, ப்ராப்பராக ஓடிட்டு இருக்கேன் என் சைட்லேருந்து.
தஞ்சை அணியினருக்கு நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
செக் பண்ணுங்க, நானும் செக் பண்ணுறேன்.
அதை ஏற்று விளையாடும் அணி உடனடியாக நல்லூர் அணியினர் உடனடியாக ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி நல்லூர் அணியினர் வழியை விட்டுருங்கப்பா, பிளேயர்ஸ் வர்றதுக்கு வழியை விட்டுருங்க.